சார், மூன்றாவது செய்தியாக ரம்ஜானை காரணம் காட்டி உத்தமபாளையம் மாசி திருவிழா தேர் வரும் பாதையை இன்னும் சரி பண்ணாமே வச்சிருக்காங்க சார். இது எதை காட்டுதுன்னா மற்ற பாதையில திருப்பி விடுறதுக்கா அப்படின்னு இந்து முன்னணியினர் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
இது போல் மாசி திருவிழா நடக்க இருக்கிறது, தேர், அதுவும் இன்னும் குறிப்பாக 4 வருடங்களுக்கு பிறகு இந்த தேர் திருவிழா நடக்கணும். அந்த தேரோடும் வீதி வந்து ரொம்ப மோசமாக இருக்குது ரோடு, இதை வந்து சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்து முன்னணி ஏற்கனவே பலவிதமான போராட்டங்களையும் நிர்வாகத்திற்கு அங்கே இருக்கக்கூடிய பேரூராட்சிக்கு பல கோரிக்கை மனுக்களையும் கொடுத்துருக்குது, கண்டன ஆர்ப்பாட்டங்களையும் நடத்தியிருக்குது. இந்த கோரிக்கை மனு எங்களுக்கு 11/1/2025 கிடைச்சது அப்படின்னு சொல்லி பேரூராட்சி நிர்வாகமும் உங்களுக்கு இது பண்ணுறாங்க. இது மாதிரி இங்கே தேர் வரக்கூடிய இந்த பகுதிகளில் நாங்கள் வந்து ரோடு போடுறோம், அதுக்கு வந்து 2,80,00,000 நிதி ஒதுக்கீடு செய்தும் இந்த ஒரு மாதத்துக்குள்ளார அவங்க வந்து அந்த ரோடு போடவே இல்லை. ஏன் ரோடு போடாமல் இருக்காங்க அப்படின்னா, இப்போ நோன்பு ஆரம்பிச்சிருச்சு, ரம்ஜான் மாதம். அங்கே தேர் வரக்கூடிய அந்த பகுதியில் தான் வந்து பெரிய பள்ளிவாசல்னு ஒன்று இருக்குதான். ஸோ அந்த இஸ்லாமியர்கள் மனம் நோகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ரோடு நல்லா இருந்தால் தானடா நீ தேரை இந்த பக்கமாக இழுத்துட்டு வருவ, அதுக்காகவே நாங்கள் ரோடு போடாமல் வச்சுருக்குறோம் அப்படின்னு அந்த பேரூராட்சி நிர்வாகம் திட்டமிட்டு தான் இந்த வேலையை செய்கிறது அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய இந்து முன்னணி பொறுப்பாளர்கள் நினைக்கிறாங்க. ஏன்னா சேங்ஷன் ஆயிடுச்சு, போட வேண்டியது தானே. இல்லைங்க, இப்போ சேங்ஷன் ஆனாலும் அதுக்குன்னு ஒரு நேரம் இருக்குது அப்படின்னு இவங்க சொல்லலாம். ஆனால் இப்போ இந்த மாசி திருவிழா இருக்குது, அந்த தேரை அந்த பகுதியாக எப்படி எடுத்துகிட்டு வர்றது? ஏன்னா ஒவ்வொரு ஜாதிக்கும் தனித்தனி மண்டபப்படி இருக்குது, அவங்க அது வழியாக தான் எடுத்துகிட்டு வருவாங்க. பாரம்பரியமாக இதைத்தான் நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இதே நேரத்தில் இந்த சிறுபான்மையினர்கள் லைட்டாக சினுங்கினாலே இந்த அரசு வந்து அவங்களுக்கு எப்படிப்பட்ட உதவிகளை எல்லாம் செய்துக்கிட்டு வருதுன்னு பார்க்குறோம். கோயில் உண்டியல்லேருந்து காசு எடுக்கக்கூடிய இந்த அரசு அந்த பணத்தை எல்லாம் வைத்துக்கொண்டு மற்ற மற்ற திட்டங்களுக்கு பயன்படுத்துவாங்க. ஆனால் சிறுபான்மையினர்கள் மசூதியிலிருந்தோ சர்ச்சிலிருந்தோ நயா பைசா தேராது. ஆனால் அவங்களுக்கு கோடிக்கணக்கில் புனரமைப்புக்காக செலவு செய்யக்கூடியது, அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் சமீபத்தில் பார்த்தோம்னா இந்த கந்தூரி விழாவுக்கு அவங்க இது பண்ணுறது, சந்தனக்கூடுக்கு சந்தனக்கட்டைகள் கொடுக்கறது, இப்போ நோன்பு காலத்தில் அரிசி கொடுக்கறது, இதெல்லாம் வேற அவங்களுக்கு எல்லாம் செய்வாங்க. நமக்கு ரோடு போட்டு போடுறா, சேங்ஷன் ஆனிச்சே நிதி, அதில் ரோடு போட்டு போடுறான்னா அது பண்ணுறதுக்கு தயாராக இந்த அரசு இல்லை. அதனால தான் திமுக வந்து இந்து விரோத அரசு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு வரோம். அதே நேரத்தில் சிறுபான்மையினர்களுடைய நலனுக்காக முதல்வர் வந்து தலைமையிலேயே சமீபத்தில் ஒரு மீட்டிங் நடந்தது. அதாவது சிறுபான்மையினர் வாரியம், அதில் இருக்கக்கூடிய பிரதிநிதிகள் கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் எல்லாம் கலந்து கொண்டு அவங்களுக்கு என்ன பிரச்சனை, அவங்களுக்கு என்னென்ன திட்டங்கள் வந்து சரியாக போய் சேரணும், அதை ரெட்ரஸல் பண்ணுறதுக்கு முதல்வரே உட்கார்ந்து தலைமைச் செயலாளர்லாம் வச்சு துறை ரீதியான செக்ரட்டரிஸ் எல்லாம் வச்சு மீட்டிங் போடுறாரு. ஆனால் இந்துக்கள் அவங்களுடைய வழிபாட்டு உரிமைக்காக கேட்கக்கூடிய விஷயத்தை கூட செய்வதற்கு இந்த அரசு தயாராக இல்லை. ஆனால் சேகர் பாபு, அல்லலையா பாபு வந்து உருட்டுறாரு, இது வந்து ஆன்மீக புரட்சி அரசு அப்படின்னு ப்ரெஸ் மீட்டில் மட்டும் பேசிட்டு இருக்காரு தவிர செய்யறதெல்லாம் இந்துக்களுக்கு விரோதமாகத்தான் இருக்கிறது. அதைத்தான் இந்து முன்னணி தொடர்ச்சியாக தங்களுடைய போராட்டங்களின் மூலமாக, ஆர்ப்பாட்டங்களின் மூலமாக மக்கள் மன்றத்திலே எடுத்து வைக்கிறது. ஒன்று. இப்போ வக்பு திருத்த சட்ட மசோதா மத்திய அரசு கொண்டு வந்தது. வக்பு நிலம்தான் அப்படின்னு ஒரு கிராமத்தையே திருச்சி பக்கத்தில் வக்பு போர்டு கேட்டிருந்தா அது சம்பந்தமாக அது வந்து பாராளுமன்றத்தில் உட்பட ஒதித்தது. ஆனால் அது வக்பு அது சம்பந்தமாக NOC வாங்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி இப்பொழுதுதான் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. கலெக்டரும் கூட அதுக்கு உத்தரவு பிறப்பித்தார். இந்த பிரச்சனை இப்படி நடந்துகிட்டு இருக்கும் பொழுது ஆளும் அரசோ இல்லை அதன் கூட்டணி கட்சிகளோ யாரும் வாய் திறக்கல. ஆனால் இந்த வக்பு திருத்த சட்ட மசோதா இப்பொழுது வந்து டேபிள் ஆன உடனே ஜேபிசிக்கு போயிருந்தது. ஜேபிசிலையும் ஓட்டெடுப்பு நடந்து அதில் பாஸ் ஆயிடுச்சு. இப்போ அமைச்சரவையும் ஓகே சொல்லிடுச்சு, இது பாராளுமன்றத்துக்கு வரப்போகுதுன்னொடனே இது குறித்து முதல் ஆளாக நாங்கள் போய் வழக்கு தொடுப்போம், இஸ்லாமியர்கள் வழக்கு தொடுக்கிறாங்களோ இல்லையோ அவர்களுக்காக திமுக போய் வழக்கு தொடுக்கும் அப்படின்னு ஆண்டிமுத்து ராசா சொன்னார். ஆனால் நம்ம கோயில் 4 வருஷத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய அந்த மாசி திருவிழா, தேர் திருவிழா, தேர் வலம் வரக்கூடிய அந்த வீதியை வந்து ரோடு போடாமல் இவங்க வச்சிருக்காங்கன்னா இந்த அரசை இந்து விரோத அரசு அப்படின்னு சொல்லாமல் வேற எப்படி சொல்றது? இப்போ அதிமுக இதுக்கு ஏதாவது எதிராக ஏதாவது பேசியிருக்குதா? பேசல. அரசியல் ரீதியாக பல விஷயங்களை வந்து திமுக எதிர்த்து பல போராட்டங்களையும் வாய்ச்சவடால் சவால்களையும் விடுறாங்க, அது ஒரு பக்கம். ஆனால் இப்போ இந்து முன்னணி தானே இதற்காக போராட வேண்டியதாக இருக்குது, இந்துக்களுக்காக, அவர்களுடைய வழிபாட்டு உரிமைக்காக. ஆகவே திமுக தொடர்ந்து இந்துக்களை வஞ்சிக்கிறது, இந்துக்களுக்கு துரோகம் செய்கிறது அப்படிங்கிறது தான் இந்த செய்தி.